அன்பு மாணவ செல்வங்களுக்கு வணக்கம். மின்வேதியியல் பாடத்திலிருந்து பேஜ் நம்பர் 38ல் கொடுத்துருக்கிற எக்ஸாம்பிள் ப்ராப்ளத்தை தான் இந்த வீடியோவில் சால்வ் பண்ண போகிறோம். ஒரு மின் கடத்து கலனிலுள்ள இரண்டு பிளாட்டின மின் முனைகளுக்கு இடைப்பட்ட தூரம் 1.5 சென்டிமீட்டர். ஒவ்வொரு மின்முனையின் குறுக்கு பரப்பும் 4.5 சதுர சென்டிமீட்டர். ஏன்னா பரப்பு இல்லை, அதனால தான் ஸ்கொயர் சென்டிமீட்டரில் கொடுத்துருக்குறாங்க. 0.5 என் செறிவு இது. மின்பகுளி கரைசலுக்கு மின்கலத்தை பயன்படுத்தி கண்டறியப்பட்ட மின்தடை மதிப்பு 15. பக்கத்தில் ஒரு சிம்பல் இருக்குல்ல, அது ஓமை குறிக்கும். மின்தடைக்கு அலகு வந்து ஓம் தானே. ஸோ மின்தடை மதிப்பு 15 ஓம் எனில் கரைசலின் நியம கடத்து திறன் மதிப்பை காண்க. கொஷின் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பெருசாக ஒரு 4 லைனில் ஒரு பேராகிராஃப் மாதிரி இருக்குது. ஆனால் இதை சால்வ் பண்ணுறது ரொம்ப ரொம்ப ஈஸி. முதல்ல இந்த கொஷினில் என்னெல்லாம் கொடுத்துருக்குறாங்களோ அதை எழுதிக்கலாம். இரண்டு பிளாட்டின மின் முனைகளுக்கு இடைப்பட்ட தூரம்னு கொடுத்துருக்குறாங்க. ஸோ அதை நம்ம எல்லுன்னு குறிப்பிடணும். So L is equal to 1.5 centimetre. ஒவ்வொரு மின்முனையின் குறுக்கு பரப்பும் 4.5 சதுர சென்டிமீட்டர். அப்போது பரப்புன area A is equal to 4.5 சதுர சென்டிமீட்டர் அப்படின்னா சென்டிமீட்டர் ஸ்கொயர். அடுத்தது கரைசலோட செறிவை கொடுத்துருக்குறாங்க, which is equal to 0.5 என். அடுத்தது மின்தடையோட மதிப்பு கொடுத்துருக்குறாங்க, R is equal to எவ்வளவு? 15 ஓம். என்ன கண்டுபிடிக்க சொல்கிறாங்க? கரைசலின் நியம கடத்து திறன். நியம கடத்து திறனை கப்பான்னு குறிப்போம். இதோட ஃபார்முலா என்னது? 1 by R into L by A. Formula உங்களுக்கு கரெக்டாக தெரியணும். ஃபார்முலா தெரிஞ்சிச்சுன்னா அது ஒரு டைரக்ட் ப்ராப்ளமாக இருந்தால் அப்படியே நம்ம சப்ஸ்டியூட் பண்ணி ஆன்சரை கண்டுபிடிச்சிடலாம். ரைட். இப்போ இங்கே நியம கடத்து திறனில் 1 பை ஆர், ஆர்னா மின்தடை தெரியுமா கொடுத்துருக்குறாங்க, எல் தெரியும், ஏ தெரியும், டைரெக்டாக சப்ஸ்டியூட் பண்ணி கண்டுபிடிக்கலாம் தானே. பட் இந்த நியம கடத்து திறன் பார்த்தீங்கன்னா மீட்டர் க்யூப்பில் தான் இருக்கும். ஏன் மீட்டர் க்யூப்பில் இருக்கணும்? 1 மீட்டர் கியூப் கன அளவில் இருக்கிற கரைசலோட கடத்து திறன் தான் நியம கடத்து திறன். அப்போ இதெல்லாம் நம்ம மீட்டராக மாற்றணும். இங்கே மாற்றிடலாமா? This is equal to 1.5 into 10 power minus 2.
ஏன் மைனஸ் போடுறோம்? சின்ன யூனிட்லேருந்து பெரிய யூனிட்க்கு போகிறோம், அப்போ மைனஸ் தான் வரும். இப்போ இது வந்து பார்த்திங்கன்னா this is equal to 4.5 into ஒரு சென்டிமீட்டருக்கு 10 பவர் -2. இங்கே சென்டிமீட்டர் ஸ்கொயர்டு 2 சென்டிமீட்டருக்கு, அப்போ 10 power -2 into 10 power -2 என்ன ஆகிடும்? 10 power -4 metre square ஆகிடும். புரியுதா உங்களுக்கு? ஸோ இந்த கன்வர்ஷன்ஸ்லாம் உங்களுக்கு கரெக்டாக தெரியணும், அப்போ தான் தப்பு இல்லாமல் கரெக்ட் ஆன்சர் வரும். இப்போ நம்ம சப்ஸ்டியூட் பண்ணிடலாமா? Kappa is equal to 1 by R வந்து எவ்வளவு? 15 ஓம் இன்ட்டு எல் எவ்வளவு? 1.5 into 10 power -2 metre by A 4.5 into 10⁻⁴ metre square. அவ்வளவுதான். இப்போ நம்ம கேன்சல் பண்ணலாம். 1 மீட்டர் இங்கே இருக்க 1 மீட்டர் கேன்சல் ஆகிடும். 1.5 4.5ல 3 டைம்ஸ் போகும், கரெக்டாக? இப்போ this is equal to இந்த 10 பவர் -4 மேலே எடுத்துகிட்டு போயிடலாம். அப்போ மேலே போச்சுன்னா 10 பவர் 4 இன்ட்டு மேலே ஒரு 10 பவர் -2 இருக்குது, அதை போட்டுடுறேன். பை கீழே வந்து 15 3 45 இருக்குது. யூனிட் பார்த்திங்கன்னா ஓம் மேலே போச்சுன்னா ஓம் -1, கீழே இருக்க மீட்டர் மேலே போச்சுன்னா இங்கே ப்ளஸ்ஸாக இருக்குது, எம் -1. இப்போது இது 10 பவர் 4 -2 பவர்ஸில் 4 -2னா 10 square, 10 squared by 45, 100 by 45, கரெக்டாக? 5 வந்து 9 5 9 டைம்ஸு, 5 வந்து 20 times. So 20 by 9 divide பண்ணலாமா? 20 divided by 9, 2 times போகும், 18 2 போகாது, பாயிண்ட்டு 20, திரும்ப 9 2s are 18, மறுபடியும் 2 20. ஸோ 2.2222 போயிட்டே இருக்கும். ஸோ அதுதான் இந்த கொஷினுக்கான answer, 2.22 ohm -1 m -1. இதை எஸ்ஐ யூனிட்டில் சொல்லிடலாம்ல. ஓம்னா ஓம் -1 வந்து நம்ம மோன்னு எழுதலாம். இது எஸ்ஐ யூனிட்டில் ohm -1 is equal to siemens S. So இந்த ஆன்சரை நம்ம எப்படி எழுதுகிறோம்னா 2.22 S M -1. So இதுதான் ஆன்சர். Hope you understand.